ஆல்கஹாலை விட மோசமாக கல்லீரலை பாதிக்கும் 5 உணவுகள் இவைதான். என்னவானாலும் இதை மட்டும் கையில் தொடாதீர்கள். கல்லீரல் நோய்கள், கல்லீரல் பாதிப்பு என்றாலே அதற்கு காரணம் alcohol தான் என்று மது அருந்துபவர்களுக்குத்தான் கல்லீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படும் என்று நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் மதுவை தவிர வேறு சில உணவுகளும் கல்லீரலை கடுமையாக பாதிக்கும். அந்த உணவுகளை அதிகமாக எடுத்துக்கொள்கிறவர்களுக்கு மது அருந்துபவர்களுக்கு இணையாக கல்லீரல் பாதிப்புகள் ஏற்படும். அந்த உணவுகள் என்னவென்று தெரியுமா? வாருங்கள் தெரிந்து கொள்ளலாம். உடல் கழிவுகளை வெளியேற்றி உடலை டீடாக்ஸ் செய்வதுதான் கல்லீரலின் முக்கியமான பணி. அதே போல கொழுப்பு உற்பத்தி மற்றும் நம்முடைய உணவுகளில் உள்ள கொழுப்பை சுத்திகரிப்பது ஆகியவற்றையும் கல்லீரல் தான் செய்யும். அதனால் உடலின் உள்ளுறுப்புகளில் மிக அதிகப்படியான வேலைகளை செய்யக்கூடிய கல்லீரலை பாதுகாக்க வேண்டுமென்றால் இந்த உணவுகள் சாப்பிடுவதை நாம் முழுமையாக தவிர்க்க வேண்டும். ரீஃபைன் செய்த பாஸ்தா, பிரெட் போன்றவை மாவு பொருட்கள் ஏற்கனவே கலோரிகள் அதிகமாக இருக்கும். இதில் ரீஃபைன் செய்த உணவுகளை சாப்பிடும் பொழுது அதன் கிளைசமிக் குறியீடு மிக மிக அதிகம். இந்த உணவுகளை அதிகமாக சாப்பிடும் பொழுது உடனடியாக இரத்த சர்க்கரை அளவு உயரும். இரத்த சர்க்கரை அளவு உயரும் பொழுது இன்சுலின் சகிப்புத்தன்மை குறையும். இன்சுலின் ரெசிஸ்டன்ட் பிரச்சனை ஏற்படும் பொழுது பாதிப்பு கல்லீரலுக்குத்தான். குறிப்பாக கொழுப்பு கல்லீரல் பிரச்சனையை உண்டாக்கும். சோடியம் அதிகமுள்ள உணவுகள், உப்பு அதிகமாக சேர்க்கப்பட்ட உணவுகளை எடுத்துக்கொள்ளும் பொழுது உடலில் சோடியத்தின் அளவு அதிகரிக்கும். குறிப்பாக பாக்கெட் செய்யப்பட்ட உணவுகளில் சோடியம் அதிகமாக சேர்க்கப்பட்டிருக்கும். அதிகமாக சோடியம் உடலில் சேரும் பொழுது இரத்த அழுத்தத்தின் அளவு அதிகரிக்கும். அதோடு உடலில் நீர் கோர்க்கும் பிரச்சனையும் அதிகமாகும். இந்த இரண்டு பிரச்சனையும் உடலில் ஏற்படும் பொழுது கல்லீரல் சேதத்தை ஏற்படுத்தும். மூன்றாவதாக சர்க்கரை. சர்க்கரையோ அல்லது சர்க்கரை சேர்க்கப்பட்ட உணவுகளையோ அதிகமாக எடுத்துக்கொள்வது கல்லீரலுக்கு மிகவும் ஆபத்தானது. மது அருந்துவதால் எப்படி கல்லீரல் பாதிக்குமோ அதற்கு இணையான அளவு சர்க்கரை சேர்த்த உணவுகள் சாப்பிடும் பொழுதும் பாதிக்கும். நான்காவதாக பதப்படுத்திய இறைச்சி. இறைச்சியை ஃப்ரெஷ்ஷாக அளவோடு எடுத்துக்கொள்வது நல்லது. ஆனால் பதப்படுத்திய இறைச்சி கல்லீரலுக்கு மட்டுமல்ல உயிருக்கே மோசம். பதப்படுத்திய இறைச்சலில் சோடியம், கொழுப்பு மற்றும் கார்போஹைட்ரேட் ஆகியவை மட்டுமே எஞ்சியிருக்கும். அதிலுள்ள ஊட்டச்சத்துக்கள் முழுமையாக நீங்கியிருக்கும். இதை உணவாக சாப்பிடும் பொழுது மிக கடுமையாக கல்லீரலை பாதிக்கும். ஐந்தாவதாக சமையல் எண்ணெய். நாம் சமையலுக்கு பயன்படுத்தும் எண்ணெய் நம்முடைய உடல் ஆரோக்கியத்தில் மிக முக்கிய பங்கு வகிக்கிறது. நாம் சமையலுக்கு பயன்படுத்தும் சில ரீஃபைன் செய்யப்பட்ட ஆயிலை நம்முடைய கல்லீரலை மிக மோசமாக பாதிக்கும். சில ரீஃபைன் செய்யப்பட்ட எண்ணெய்களில் டிரான்ஸ் கொழுப்பு மற்றும் ஒமேகா 6 கொழுப்பு அமிலங்கள் மிக அதிகமாக இருக்கும். இது கல்லீரலை கடுமையாக பாதிக்கும். ஆல்கஹாலை விட கல்லீரலை எந்த பொருட்கள் பாதிக்கும் என்பதை நீங்கள் தெரிந்து கொண்டீர்கள். இந்த பதிவை உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் அனுப்பி வைத்து அவர்களுக்கும் தெரிந்திட செய்யுங்கள். ஒரு விழிப்புணர்வாக இருக்கட்டும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்து விடுங்கள். நீங்கள் லைக் செய்தால் யூடியூப் அல்காரிதம் இது மற்றவர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். நல்ல விஷயம் அல்லவா? இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து விடுங்கள். அருகே இருக்கும் பெல் பட்டனை பிரஸ் செய்து ஆல் என்ற ஆப்ஷனை செலக்ட் செய்து கொள்ளுங்கள். இது போன்ற தகவல்கள் உள்ள நோட்டிபிகேஷன்கள் உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.